ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி 4ஆம் 10 6ஆம் பதிகத்தின் 10ஆம் பாசுரத்தில் உன்னித்து மற்றொரு தெய்வம் தொழாள் அவனை அல்லால் நும் இச்சை சொல்லி நும் தோள் குலைக்கப்படும் அன்னை மீர் மன்னப்படுமறை வாணனை வண்துவராபதி மன்னனை ஏத்துமின் ஏத்தலும் தொழுது ஆடுமே என்று பாடுகிறார். தன்னுடைய ஒரு சொல்லாலே ராவணனை சாம்பலாக்க வல்லமை இருந்த போதிலும் பதிவிரதா தர்மத்தை முன்னிட்டு கொண்டு அந்த ராமனின் கைகளையே எதிர்பார்த்து காத்திருந்த சீதா பிராட்டியை போன்றவளான இந்த பராங்குச நாயகி எம்பெருமானை தவிர்த்து மற்றொரு தெய்வத்தை ஒரு வஸ்துவாக நினைத்து தொழுவதென்பதே கிடையாது. தாய்மார்களே, இன்னார்க்கு இன்ன பரிகாரம் என்ற நியதி இல்லையா? முழங்காலிலே காயம்பட்ட ஒருவனுக்கு மூக்கிலே சிகிச்சை செய்வது உண்டோ? ஒருபோதும் தேவதாந்திர பஜனம் பண்ணி அறியாதவளான இவளை குணப்படுத்துவதாக எண்ணிக்கொண்டு உங்களுடைய மனம் போனபடியே சிலவற்றை சொல்லி ஆடிக்கொண்டு, அதாவது நீங்கள் கூறிய வார்த்தைகளை என் வாயால் திரும்பச் சொல்லி காட்டக்கூட தகாத தேவதாந்திர விஷயமான சொற்களை சொல்லி அந்த கீழான தேவதைகளுக்கு உங்களுடைய தோள் வலிக்க நமஸ்காரங்களை செய்து இப்படி அசைந்தசைந்து அணங்காடியபடி நிற்கிற தாய்மார்களே, அந்த எம்பெருமானுக்கு ஏற்ற பணிவிடைகளை செய்து பூரிப்பு அடைய வேண்டியதான உங்களுடைய தோள்கள் மற்ற தேவதைகளுக்கு பணிவிடை செய்து இப்படி களைப்படையும்படியாக செய்கிறீர்களே. அதை விட்டு நித்தியமாக விளங்குகிற வேதங்களினால் இவனே பரதெய்வம், இவனே அடையப்பட வேண்டிய மேலான தத்துவம் என்று வேதாந்த விழுப்பொருளாக போற்றப்படுபவனும் எப்பொழுதுமே இவளுடைய நெஞ்சத்தில் உள்ளவனும் அழகிய துவாரகாபுரிக்கு அதிபதியுமாகிய கண்ணனெம்பெருமானை துதியுங்கோள். அப்படி நீங்கள் துதித்த உடனே இந்த பராங்குச நாயகி உஜ்ஜீவனம் பெற்று விடுவாள், மயக்கம் தெளிந்து களித்து கூத்தாடுவாள் என்று தோழியானவள் தாய்மார்களிடம் கூறுகிறாள். இந்த பாசுரத்தை சேவித்து மங்களாசாசனம் பண்ணி ஸ்ரீ பெரிய ஜீயர், அதாவது மணவாள மாமுனிகள், ஸ்ரீ ராஜகோபாலன் குடிக்கொண்டிருக்கும் ஸ்ரீ ராஜமன்னார் சந்நிதியை, அதாவது மன்னார்குடியை தட்சிண துவாரகை என்று அபிமானித்து அருளி செய்வார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.